அம்மா சாப்பிட்றீங்களா?
சாப்பாடு இருக்குது ராஜா, இருக்குது.
இருக்கா?
ரொட்டி வாங்கி கொடுங்க, பிரெட்டு வாங்கி கொடுங்க.
என்னம்மா ப்ரெட்டு வேணுமா?
சாப்பாடு வீணா பண்ணக்கூடாதுங்க.
சரி சரி. என்ன வேணும் உங்களுக்கு?
பிரெட்டு வாங்கி கொடுங்க, பிரெட்டும் ஜாமும்.
ப்ரெட்டு ப்ரெட்டு ஆ சரிம்மா சரி. அண்ணா ப்ரெட் இருக்கா? ப்ரெட் இல்லைங்க. மூணு மணி ஆகுமா? ப்ரெட் இருக்குங்களா? ப்ரெட் இருக்கா? எங்கே கிடைக்கும்? அங் அங்கே இல்லைனாங்களே, வேற எங்கேயும்? அண்ணா ப்ரெட்டு ஜாம் இருக்கா?
இதோ பிரெட்டு இதோ இருக்குது. ஜாம் எவ்வளோ வேணும்? இருபது ரூபா இருக்குது, எண்பது ரூபா இருக்குது.
ஜாம் ஜாம் கொடுங்க, இருபது ரூபா அது.
இருபது ரூபா போதுமா?
ஆ பத்துமா அதுக்கு? ஆ ஆ ஓகே, அவ்வளோதான்.
ஓகேவா? வேறு?
எவ்வளோண்ணா? அம்மா இந்தாங்க, சாப்பிடுங்க. உங்களுக்கு யாரும் இல்லையாம்மா? எங்கே இருக்கீங்க?
நான் வந்து சென்ட்ரல் கிட்ட கல்றையில், சென்ட்ரல் கிட்ட கல்ற இல்லை, அங்கே இருக்க ஃபாதர் தான் வீடு கட்டி வந்துக்கிறாரு.
ஆ என்னம்மா? ஆ ஆ Okay okay.
ஏன்னா அவங்க எதிர நம்ம சும்மா தொல்லை கொடுக்கக்கூடாது இல்லைங்க.
ஆ ஆ
அதுக்காக தான் வந்து அவங்களுக்கே தெரியாது பத்திரம் இது மாதிரிலாம் வருது.
ஆ பசங்களாம் யாரும் இல்லையா?
வேலை செய்யறேன்னு யாரும்
யாரும் இல்லை. ஆ டெய்லி சாப்பாடு என்ன பண்ணுவீங்க?
எதுவானாலும் வந்து போகணும். இங்கே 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 தான் தராங்க.
டெய்லி தருவாங்களா? ஆ ஆ
இப்போ உங்களாட்டுமே வருவாங்க, வந்து சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு போவாங்க.
சரி சரி. ஆ சரிம்மா, சந்தோஷமா?
ஆ சந்தோஷம்.
சரிம்மா, வரோம். ஆ.